இப்போது நம்ம பசங்களுக்கு எப்படி தெரியுமா சொல்லி வளர்க்குறோம்? ஒரு +2 முடிச்சிருவான், காலேஜ் போகிற சூழ்நிலை சேர்த்து விட்டு வந்துடுவோம். வந்த பிறகு முதல்ல சொல்கிற வார்த்தை என்னவாக இருக்கும்? நல்லா படித்து கை நிறைய சம்பாத்தியம் பண்ணணும்ப்பா, அப்போ தான் நல்ல இடத்து சம்பந்தம் அமையும். ஒன்று. ரெண்டாவது, நீ சம்பாத்தியம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கிட்டா போதும், எங்களை பார்க்கணும் அவசியமே கிடையாது, எங்களை நாங்கள் பார்த்துக்கோ, எங்களுக்கு தைரியம் இருக்குது, நீ நல்லா சம்பாத்தியம் பண்ணுன்னு உன்னோட லைஃப்பை பார்த்துக்க அப்படி சொல்லி முடிச்சிடுறோம். அதே மாதிரி அவன் நல்லா படித்து முடிப்பான், நல்ல இடத்துல நல்ல வேலை கிடைக்கும், அப்புறம் கல்யாணம் பண்ணி வைப்போம். கல்யாணம் பண்ணி முடிச்சோன்னே தனியாக கூட்டிகிட்டு போயிடுவான். அதான் நடக்கிறது வாழ்க்கையில். அவன் போன பிறகு இங்கே புலம்புறது பேரண்ட்ஸு, அப்படி வளர்த்தனே, அப்படி படிக்க வச்சனே, பணத்தை ஃபுல்லாக கொட்டி படிக்க வச்சனே, எங்களை பார்க்கலையே, கடைசி வரைக்கும் தனி கொடுத்தனம் போயிட்டானே, என்னன்னு கூட கேட்கலேன்னு சொல்லி புலம்புறது. யார் விதை விதைச்சது? பேரண்ட்ஸ் தானே விதை விதைச்சோம், அதை சொல்லி தானே வளர்த்தோம் அவங்கள. அதே மாதிரி மனசில் தாட் மனசில் பதிஞ்சிருச்சு அவனுக்கு. அதனால் அப்படித்தான் செய்வாங்க. நம்ம எப்படி தெரியுமா வளர்க்கணும்? எல்லா பொறுப்பும் உனக்கு இருக்குப்பா, எல்லா குடும்பத்தையும் பார்க்குற பொறுப்பு உனக்கு இருக்குது அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொல்லணும். அம்மா சைட்லேயுமே மாமா இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, சித்தி பெரியம்மா, எல்லா குடும்பத்துக்களில் எது ஒன்று நாள் நீ தான் போய் துணையாக நிற்கணும், நீ தான் பார்க்கணும். அது மாதிரி அப்பா சைடில் தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா அத்தை எல்லாம் இருப்பாங்க, அவங்க நல்லது கெட்டது எல்லாமே நீ தான்ப்பா செய்யணும்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து குடும்பத்துக்கு நீ தான்ப்பா பொறுப்புன்னு சொல்லி வளர்த்துட்டிங்கன்னா எல்லா பொறுப்புமே நிற்கும். அவங்க வீட்டில் எது ஒரு விசேஷம் நடந்தாலும் என்ன ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் மொதல் ஆளாக போய் உங்கள் பசங்க போய் நிற்பாங்க. அந்த அளவுக்கு பிள்ளைங்க வந்து மெச்சூரிட்டியாக வளர்ந்துரும். நம்ம வந்து சொல்லிக் கொடுத்தது பூரா இப்படி சொல்லி கொடுத்துட்டு கடைசி அவங்க மேலே குத்தம் சொன்னால் என்ன நியாயம்? அதே சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, நம்ம வீடுகளில் வந்து நம்ம வந்து மாமனார் மாமியார் இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, கூட வச்சு பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம பணி நிமித்தமாக வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க தனியாக கிராமத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பணம் அனுப்பும் பொழுது நம்ம பசங்களை விட்டே அனுப்ப சொல்லுங்கள். ஒரு ஃபோன்பே பண்ண சொல்லுங்கள், ஜிபே பண்ண சொல்லுங்கள், அவங்க மூலியமாக பண்ணுற மாதிரியே பார்த்துக்கோங்க. இல்லை நேரில் கொண்டு கொடுக்க முடிய கொடுக்குற வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கூட பசங்களை அனுப்பியே கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் பணம் கொடுத்து அவங்களை கொடுக்க சொல்லுங்கள். அப்படி செய்யும் பொழுது அவங்களுக்கு என்ன வரும், நம்மளோட அம்மா அப்பாவை இப்படி தான் நம்ம பார்த்துக்கணும், பின்னாடி தாத்தா பாட்டி இப்படி தான் பார்த்துக்கணும் பின்னாடின்னு சொல்லி அந்த பசங்களுக்கும் ஒரு எண்ணம் வரும், நம்ம அம்மா அப்பாவை கைவிட்டுறக்கூடாது, பிற்காலத்தை நாம தான் பார்க்கணுங்கிற எண்ணம் வந்து மனசில் வந்து விழுந்துடும். அதனால் எப்பொழுதுமே பசங்கள்கிட்ட நீ தான்ப்பா குடும்பத்துக்கு பொறுப்புன்னு சொல்லி வழங்க பொறுப்பான பிள்ளைகளாக வளருவாங்க. நம்ம மேலே மிஸ்டேக் வச்சுக்கிட்டு பசங்களை குறை சொல்லி என்ன நியாயம்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாவது திங்க் பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து உங்கள் பசங்கள்கிட்ட நீ தான்ப்பா எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி வளங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thank you friends.